Welcome to Mirthika channel. Gobi Manchurian வீட்லேயே எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து காலிஃப்ளவர் வந்து கட் பண்ணி சுடு தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு தனியாக வச்சுருக்கேன். வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். காலிஃப்ளவர் கூட வந்து மூணு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து மைதா போட்டிருக்கேன். கொஞ்சமாக சால்ட்டு போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம இதை பிசைஞ்சு தனியாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து சாஸ்க்கு ரெடி பண்ணலாம். அது நான் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்க்குறேன். ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா ரொம்ப பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு எந்த அளவுக்கு நம்ம பொடியை கட் பண்ணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நான் ஒன்றா சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து ரெட் ரெட் கலர் சில்லி தான் கிடைக்கணும். ரெட் சில்லி கிடைக்கல, அதனால் க்ரீன் கலர் சில்லி சாஸ் தான் வாங்கிட்டு வந்தான். என் பையனை தான் அனுப்பிச்சிருந்தான். அவங்க வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் காலிஃப்ளவர் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இதை தனியாக வச்சுக்கலாம். டொமேட்டோ சாஸ் வந்து நாலு ஸ்பூன் விட்ருக்கேன். சோயா சாஸ் வந்து ரெண்டு விட்டுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் போட்டதுக்கப்புறம் வந்து க்ரீன் கலர் சில்லி வந்து சின்ன பேக்கெட்டில் கொஞ்சம் போட்டிருக்கேன். இது எனக்கு இந்த அளவுக்கு சாஸ் இருந்தால் ஓகே. அப்புறமா வந்து கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம இது தண்ணியில் கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இறக்குற டைமில் வந்து கேப்சிகமும் பெரிய வெங்காயமும் நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த சைஸில் கட் பண்ணால் நல்லாயிருக்கும். நான் கட் பண்ணி சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் காலிஃப்ளவரும் சேர்த்துட்டேன். ட்ரையாக வேணுன்றவங்க ட்ரையாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் சாஸ் அதிகமாக வேணுன்றவங்க கொஞ்சம் ஜூஸியாக கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். எனக்கு வந்து ட்ரையாக தான் வேணும். அதனால் நான் வந்து இதை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். சாப்பிட்டு பார்த்தோம், டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. நம்ம கடையில் எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி ஹெல்த்தியாக வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பன்னீர் தோசை தான் செய்ய போகிறேன். அதுக்கு என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு தான் போடணும். பட்டை கிராம்புலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். உப்பு சேர்த்துருக்கேன். தக்காளி ரெண்டு கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இதை நம்ம மூடி வச்சிடலாம். இதுக்கப்புறமா வந்து நான் பன்னீர் வந்து கடையில் வாங்கிட்டு வந்தேன். ஒன் தேர்ட்டி ஒன் டுவெண்ட்டி இருக்கும். ஒவ்வொரு பன்னீர் ஒவ்வொரு ரேட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு பன்னீர் வாங்கிட்டு வந்து இதை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் துருவலில் வந்து நம்ம சீவி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் வெந்துச்சான்னு பார்க்கலாம். இது கூட வந்து நான் இதை சேர்த்துக்கிறேன். பன்னீரை சேர்த்துட்டு லைட்டாக வந்து நான் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி போட்டதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் வந்து தனியா பொடி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விட்டுடலாம். அது அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா வந்து கரம் மசாலா போட்டுக்கிறேன். இதை மூடி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் இறக்கி இது தனியாக வச்சுருக்கேன். மாவு வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தோசை ஊற்றிக்கலாம்.
தோசை ஊற்றிட்டு நம்ம கொஞ்சம் திக்காக வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். எனக்கு கொஞ்சம் மீடியமாக இருந்தால் போதும்னு சொல்லிட்டு நான் ஊற்றிருக்கேன். ஊற்றுனதுக்கப்புறமா வந்து இந்த மசாலா மசாலா எல்லாத்தையுமே வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நெய் தான் ரொம்ப அதிகமாக தேவைப்படும், அதனால் நெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டுக்கலாம். நெய் இல்லைன்னா இந்த தோசைக்கு நல்லா இருக்காது. நான் வந்து இந்த மசாலாலாம் ரெடி பண்ணதெல்லாம் இது கூட சேர்த்து வச்சுருக்கேன். சேர்த்துட்டு வந்து இதுக்கு தேங்காய் சட்னியும் சாப்பிட்லாம், இல்லைனா வந்து சாம்பார் நான் வச்சுருக்கேன். தேங்காய் சட்னிலாம் எதுவும் ரெடி பண்ணல. இல்லைனா நம்ம தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். காலையில் வச்ச சாம்பார் இருந்தது, தோசை ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். கடையில் சாப்பிட்றது வந்து ஒரு தோசை வந்து நூற்றி எழுபது ரூபா, நூற்றி எண்பது ரூபா கிட்ட வரும். இன்னும் கொஞ்சம் பெரிய கடையில் போனால் இரநூறுபா ஒரு தோசை. இதுக்கு வந்து நம்ம ஒரு நூற்றி முப்பது ரூபா கொடுத்து பன்னீர் வாங்கி வீட்லேயே ஒரு நாலு தோசை வரும். திருப்தியாக செஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.